ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று வந்து பிக் பாஸ் வந்து ஆரம்பித்தாச்சு. பிக் பாஸ் ஆரம்பித்த போது நிறைய விஜய் டிவி சீரியல் நடிகர் வந்து அதில் கலந்துருக்காங்க. முக்கியமாக பாக்கியலட்சுமி சீரியலில் பாக்கியாவோட ஃப்ரெண்டாக வர பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போ கலந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த சீரியலுக்கு வேறு யாராவது போடுவாங்களா கேட்டால் போட மாட்டாங்க, அதோடு அதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பொன்னி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா வில்லியா நடித்த பிரீத்தியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பேர் வேறு ஒருத்தர் போட்டிருக்காங்க. இப்படி சீரியல் நடிகர் வந்து கலந்துக்கிறனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கேரக்டராக இருந்தால் வேறு ஒருத்தரை வந்து கண்டிப்பாக போடுவாங்க. ஏன்னா போன வருஷம் பாண்டியன் ஸ்டோரில் வந்து கண்ணன் வந்து கலந்துக்கிட்டாரு. உடனே அவருக்கு பதில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒருத்தரை கண்ணனா வந்து அவர் வந்து அப்படியே போயிட்டார். அப்போ வந்து அவருக்கு பதில் வேறு ஒருத்தர் போட்டாங்களான்னு கேட்கல. கொஞ்ச நாளில் முடிய போகிறது அந்த சீரியல் வந்து முடியறதா இருந்தது. அதனால அவர் வந்து வெளியூருக்கு போகிற மாதிரியே வந்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி முக்கியமான ஒரு கேரக்டராக இருந்தால் மட்டும்தான் வந்து போடுவாங்க. மற்றபடி வந்து டக்குன்னு வந்து பூசு வந்து போட மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை பிக் பாஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். ஆரம்பமே அமர்க்களம் அப்படின்னு சொல்லலாம். ஆட்டமும் புதுசு ஆளும் புதுசு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொன்னார். இதுக்கப்புறம் எப்படி வந்து நேத்தி வந்து தோற்று வழங்கினார் பார்ப்போம். நேத்தி வந்து தோற்று வழங்கினது வந்து ஓரளவு கொஞ்சம் வந்து தோற்று வழங்கினார்னே சொல்லலாம். ரொம்ப மோசம் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, சுமாராக தான் வந்து இருந்தது. இவர் போக போக தான் வந்து அவர் கற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சீரியல் நடிகர் நடிகை தான் வந்து சேர்ந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா செல்லம்மா சீரியல் மூலமாக அதிகமான ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் டிவியில் ஈரமா ரோஜா மேலே பிரபலமான தென்றல் நினைத்தோடு இதில் உள்ள ஹீரோயின் ஜ பவித்ரா ஜென் இவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி மேலே புனிதா வந்து சுனிதா அவங்க கலந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி சீரியல் நடிகர் நடிகர் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தமிழ் சரஸ்வதியில் நடித்த ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அவர் கலந்துக்கிட்டு இருக்காரு. இப்படி எக்கச்சக்கமான அப்புறம் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பாரதி கண்ணம்மா சீரியல் வந்து அருண் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பமே வரும்னு சொல்லலாம். ஏன்னா சீரியலில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அப்படின்னாலே எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஹீரோவோட குணம் வந்து எல்லாரோடைய குணங்களோட உயர்ந்ததாக இருக்கணும். அதே மாதிரி ஹீரோயின் குணமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய உயர்ந்த குணமாக தான் இருக்கணும். அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ செல்லம்மா சீரியலில் மேகா எந்த அளவு கொடுமைப்படுத்தினாலும் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா செல்லம்மா வந்து தாங்கி பிடிச்ச மாதிரி தான் காட்டினாங்க. ஆனால் ரியல் லைஃப்பில் அப்படி இருப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக அப்படி இருக்க மாட்டாங்க தெரியும். அவங்களோட எல்லாரோட உண்மையான ஒரு குணமும் வந்து சுயரூபம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பிக் பாஸில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நூறு நாள் இருக்க போகிறாங்களா எத்தனை நாள் இருக்க போகிறாங்க தெரியாது, கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிடும். இப்போ வந்து செல்லம்மா சீரியல் இப்போ இப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் இருக்குது சொல்லலாம். அதுபோக தர்ஷா குப்தா, அதுபோக விஜய் டிவியில் ஜாக்குலின், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரவீந்தர், இப்படி நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு மூணு புதுமுகம் தான் வந்து மக்களுக்கு தெரியாததாக இருக்குது. மற்றபடி எல்லாரும் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா போன தடவை நிறைய புதுமுகங்கள் போட்டாங்க. அதனால மக்கள் வந்து திணற அந்த பெயர் வந்து நமக்கு தெரியறதுக்கு அஞ்சாறு நாள் ஆச்சு. ஆனால் இந்த தடவை நிறைய பேர் வந்து தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அதுக்கு ஆணுக்கு ஒரு பக்கம் பெண்ணுக்கு ஒரு பக்கம் வந்து போட்டாங்க. என்னதான் போன தடவைலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து விஷயங்கள் வந்து நடந்து போச்சு. தம்பி த அண்ணன் சொல்லிட்டு ஒன்று போல் ஒரே பெட்டில் வந்து படுத்துக்கிட்டு வந்து ரொம்ப அட்டகாசம் வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஆணுக்கு தனி பெண்ணுக்கு தனி அப்படின்னு போட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி வந்து வீட்டெல்லாம் சுற்றி காட்டினா ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வந்து எப்படி சூடு பிடிக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் என்ன சொன்னாங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒருத்தர் வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்தா பதினஞ்சு நாளுக்கு யாருமே வெளியில் போக மாட்டாங்க. ஆரம்பத்தில் வெளில போகணும் ஒருத்தர் அப்படின்னு சொன்னே எல்லாருமே அதிர்ச்சியாக இருக்காங்க. இப்போ யார் வெளியில் போவாங்கன்னே வந்து தெரியாது. கண்டிப்பாக புது முகமாக யாராவது தான் வெளியில் போவாங்களா அப்படின்னு நிறைய பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு எதிர்பார்த்த இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வந்து தான் வந்து மக்கள் யூகங்கள் படி வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஆட்டம் எப்படி சூடு பிடிக்கும் அப்படிங்கிற பார்க்க போகிறோம். இன்னும் நூறு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணுற நம்ம எல்லாருக்குமே ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு தக்க நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியே வந்து பார்த்து வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பண்ணுறோம். அது ஒரு நல்ல ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்து பிக் பாஸ் அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இந்த தடவை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கமல் சார் இல்லாத எட்டு பிக் பாஸ் எட்டாவது சீசன் வந்தாலும் கமல் சார் இல்லாத சீசன் இது. அதனால் விஜய் சேதுபதி ஃபஸ்ட் டைம் எப்படி பண்ணுறாரு சொல்லி எல்லாரும் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இப்போ வந்து இவர் மட்டும் சூப்பராக பண்ணியிருந்தாருன்னா கமல் வந்து இப்போ வந்து ஞாபகப்படுத்துறதே சொல்ல முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் சூப்பராக பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர் நடிகைகள் வந்து போடுறதுனால இப்போ யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறது, யாரை வந்து லாஸ்ட் வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. சொல்லலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் வந்து யார் வந்து கல லாஸ்ட்டு வின்னராவா அப்படி எதிர்பார்க்குறீங்க தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் மனசை இடம் பிடிச்சா தான் உண்மையான ஹீரோ யார், உண்மையான வில்லி யார், உண்மையான ஹீரோயின் யார், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆனால் தான் வந்து தெரியும். ஏன்னா வந்து தொண்ணூறு நாளும்போது அந்த உண்மையான குணத்தை வந்து காட்டாமல் இருக்கவே முடியாது. யாராக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், ஒரு பத்து நாள் இருந்தாலே அவங்க உண்மையான குணம் வந்து தெரிஞ்சிடும். ஒரு வாரம் இருந்தாலே தெரியும். விருந்து மருந்து மூணு நாள் சொல்லுவாங்க, நாலாவது நாளே வந்து மூஞ்சியை காட்டிடுவாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து தொண்ணூறு நாள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்கூட தான் இருக்கணும் ஆசைப்பட்டேன்னு கட்டி பிடிச்சிட்டு இருப்பாங்க. நாலாவது நாள் சே உங்கூடவா இருக்கேன்னு அப்படின்னு சொல்லி அப்படிலாம் வரும். பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.